பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி யாருடைய குழுக்கள்னா எஸ்எம் உடைய நமக்கு இருபத்தெட்டாவது குழுக்கள், அதாவது சம்ருதியினோட குழுக்கள் தான் இருந்துச்சு. இதில் வந்து நமக்கு நாலாம் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருந்தது. அது போக நம்ம வந்து சி போர்டில் நம்ம லாஸ்ட்டில் வந்து ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். இந்த ரெண்டு நம்பருமே, அதாவது நாலா நாலு ஏழுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. காரணம் என்னென்னா நமக்கு ஏழாம் நம்பரும் இந்த ட்ராவோட மேட்ச் ஆகணும் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு. நம்ம சி போர்டில் எதிர்பார்த்தா ஆனால் ஏ போர்டில் கொடுத்தாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி சூப்பராக இருந்துச்சு. ஏ போர்டு நாலு, பி போர்டு வந்து நமக்கு ஏ போர்டு ஏழு, பி போர்டு வந்து நாலு, நாலு நம்பர் கொடுத்தாங்க. ஒரு சூப்பரான மெத்தட். நம்ம நாலு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தி ஆறு நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து நமக்கு நாலாம் நம்பர் எடுத்தாங்க. ஒரு அருமையான மெத்தட். பி போர்டு தான் நாலாம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருந்துச்சு. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் இப்போ பி போர்டில் வந்து ஒரு போர்டு எடுத்தாச்சு. இன்னும் வந்து இன்னொரு பதினேழு, ஒரு முப்ப பதினெட்டு, ஒரு முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இப்போ நாளைக்கான வின்னிங் நம்பர் எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதே பார்க்க போகிறோம். மேபி நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். நாளைக்கு பத்தாம் தேதி எப்படி வருதுன்னு பார்ப்போமா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய பிடி இருபத்தெட்டாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பர் வைஸாக நமக்கு என்ன கொடுத்தாங்க, ட்ரையல் நம்பரே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இரநூறுன்னு கொடுத்துருக்காங்க. அது போக வந்து தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். போன வாரம் பிடி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக தான் தொள்ளாயிரத்தி முப்பது அடிச்சாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி நாற்பதுன்னு அடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இரநூறு அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஜீரோ கிடச்சிருக்கு, இதில் வந்து ஒரு ஜீரோ கிடச்சிருக்கு, இதுலேயும் ஒரு ஜீரோ கிடச்சிருக்கு. மேபி ஜீரோவுக்கான வாய்ப்புகள் கூட நமக்கு நாளைக்கு இருக்கலாங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கு ஜீரோ ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ஜீரோ மேலே கொஞ்சம் டவுட் அதிகமாக தான் இருக்குது. நான் திரும்ப நாளைக்கு ஒரு ஜீரோ கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக ப்ளஸ் நாலு நம்பர். ஏன் நாலு நம்பர் சொல்கிறேன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரை நாலு நம்பர் இருக்குது. அந்த நாலு நம்பர் இன்றைக்கி தான் முதல்ல எடுத்திருக்காங்க. நம்ம நேற்றே என்ன சொன்னால் எட்டாம் நம்பருக்கு தான் நாலு நம்பர் வரும். இது வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பி போர்டில் எங்கேயாவது எடுத்தாங்கன்னா இல்லை. நமக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பத்து ட்ரா ஆயிடுச்சு. பத்து ட்ராவில் நமக்கு எட்டாம் நம்பருங்கிறது ஏ போர்டையும் கிடையாது கிடையாது பி போர்டையும் கிடையாது, சி போர்டையும் கிடையாது. அதனால தான் நமக்கு நாலாம் நம்பர் இவ்வளோ ஸ்ட்ராங்காக வரல. இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்ததுனால தான் நம்ம நாலாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வருது அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அது நடந்துச்சு. சரியா? அது மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்ன நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா? அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து இன்றைக்கி பதினேழு நாள் ஆச்சு ஏ போர்டில். பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்க? இது அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ரெண்டு போர்டுமே ஆக்சுவலாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்த ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஏழு, பி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு மூணு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம். அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு எண்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் பதினோரு நாளாக பெண்டிங். இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. பார்ப்போம். அடுத்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங். சி போர்டில் வந்து நமக்கு ஒரு முப்பது நாளாக பெண்டிங், முப்பத்தி ஒன்று இதோட சேர்த்து நம்ம முப்பத்தொரு நாளாக பெண்டிங் பார்க்கலாம். இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் கொண்டு வரோம். அதுக்கு அடுத்தபடியே நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி பி போர்டில் நாலு நம்பர் மேட்ச் ஆயிருச்சு, ஜீரோ வந்துருந்தது இல்லையா, நமக்கு வந்துருச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அறுபத்தி அறுபத்தி ஆறு நாளாக பெண்டிங். சரிங்களா? அறுபத்தி ஆறு நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு நாளாக பெண்டிங். சி போர்டில் வந்து ஒரு எட்டு நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பக்கமாக பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு, சி போர்டில் ஒன்பது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது ஒரு மூணு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. சரிங்களா? இதில் வந்து இன்றைக்கி வந்துருந்துச்சு ஜீரோ. ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் நேற்று வந்துச்சு ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் மட்டும் வந்து இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது நமக்கு நாளைக்கு ஆடுறாங்களா இல்லையாங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? அடுத்து நமக்கு வந்து ஆறாம் நம்பரை ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதிமூணு, சி போர்டில் வந்து ஒரு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அடுத்து ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ அதே தான். ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு நாலு, பி போர்டில் வந்து ஒரு ஒன்பது, சி போர்டில் நமக்கு ஜீரோ. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னும் கூட கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து நாளைக்கு விழுகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இரநூறு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நமக்கு டபுள்ஸ் கிடச்சிருக்கு, டபுள் ஜீரோ கிடச்சிருக்கு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதிமூணு அப்படிங்கிற நம்பரில் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிற நம்பரில் மூணாம் நம்பர் ஜீரோ இருக்குது. அதே மாதிரி ஏழ்நூற்றி நாற்பது இதில் நாலு நம்பர் ஜீரோ இருக்குது. அப்போ அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ தான் முதல்ல வருது. யாருக்காச்சும் ஜீரோ கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஜீரோ தான் ஃபஸ்ட்டு எடுக்கப்படுற நம்பராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்னா ஏழுக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு ஏழு நம்பருக்கு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்கன்னு கணக்கு பண்ணுறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. கொஞ்சம் பெட்டராகவே ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்சாக இருக்கும், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, அதே மாதிரி ப்ளஸ் ஒன்பதாம் நம்பரு ஒன்பதாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வருது. ஏன்னா ஏழுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதமே நமக்கு ரெண்டு டைம் ஒன்பதாம் நம்பர் எடுத்தாங்க. என்ன கேட்டிங்கன்னா ரெண்டுக்கு ஒன்பது எடுத்தாங்க, அடுத்து ஏழுக்கு ஒன்பது எடுத்துட்டாங்க இல்லையா? மறுபடியும் ஏன் மறுபடியும் ஒரு ஏழாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் எடுக்கக்கூடாதா அப்படிங்கிற கணக்கில் தான் திரும்ப ஏழுக்கு ஒன்பதுங்கிற கணக்கு தான் வருது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இருந்த எடுத்திங்கன்னா இந்த மாதத்துலேயே வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வாட்டி எடுத்துருக்காங்க ஏ போர்டில். இன்றைக்கி வந்து பத்து ட்ரா தான் ஆச்சு. பத்து ட்ராக்குள்ளேயே ரெண்டு வாட்டி எடுத்தாச்சு. வந்து வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரெண்டு ஒன்பதுன்னு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜீரோ ஏழு ஒன்பதுன்னு எடுத்திருக்காங்க எடுத்திருக்காங்க. அதுபோல் மறுபடியும் நமக்கு இப்போ வந்து எட்டு ஏழு ஒன்பதுன்னு எடுக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள். இல்லைன்னா ஜீரோவாவது அடிப்பாங்க. சரிங்களா? ஏழு அடிக்கலைன்னா ஜீரோவாவது அடிப்பாங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். இருக்குதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அடுத்து நாங்கள் பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஃபஸ்ட்டு நாலாம் நம்பர் கொண்டு வர, திரும்ப நாலு நம்பர் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. திரும்ப எங்கேயாவது ஒரு பக்கம் நாலு நம்பர் வச்சு ஆடுவாங்க.
வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். நாலு நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை நாலு நம்பர் வைக்கலாம், ரெண்டாம் நம்பர் வைப்பாங்க. சரியா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ப்ளஸ் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு நாலு ரெண்டு அப்படிங்கிறத பி போர்டில் திரும்ப ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் வருது. ஏன் திரும்ப நாலாம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா இது வரைக்கும் நாலாம் நம்பர் வரல, இப்போ தான் வந்திருக்கு. திரும்ப எங்கேயாச்சும் ஒரு நாலாம் நம்பர் எடுத்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். பட் அதே பி போர்ட்லேயே கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. பட் இருந்தால் இருந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வந்தாலும் சான்சஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எப்படியாச்சும் ஒரு ஏழாம் நம்பருக்காச்சும் நாலாம் நம்பர் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஜீரோவுக்கு நாலு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல கூட நாலு நம்பர் கொடுப்பாங்க. பட் பி போர்டில் நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம். இருந்துச்சுன்னா எங்கேயாவது ஒரு பக்கம் மாற்றி எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அது நம்ம அது போக நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி வந்திருக்கு. ஜீரோ வந்திருக்கு, ஒன்பதாம் நம்பர் சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். அது மாதிரி வர வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன், சி போர்டில் வந்து எனக்கு மூணாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. என்ன காரணம்னா உங்களுக்கு ஜீரோவுக்கு மூணு ஆடுவாங்க. எனக்கு அது மாதிரி ஆடுறதுக்கான சான்ஸு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்குள்ள கொண்டு வரேன். ஏன்னா மூணாம் நம்பர் வந்தால் ஜீரோ மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி மூணாம் நம்பரும் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம். மூணாம் நம்பர் ஒரு பத்து நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. பதினோரு நாள் ஆச்சு. கண்டிப்பாக அது நாளைக்கு ஆடலாம். ஏன்னா மூணு ரெண்டு போர்டுமே பக்கமாக பெண்டிங் ஆயிடுச்சு. எண்பத்தி அஞ்சு பி போர்டில் ஒரு ஏழு, சி போர்டில் வந்து ஒரு பதினொன்று. அப்போ மூணு போர்டுமே பெண்டிங்கில், மூணு போர்டு பக்கமாக இருக்குது பெண்டிங். அப்போ ஏதாவது ஒரு போர்டை தான் எடுப்பாங்க அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். மூணாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் பி போர்ட்லேயே தான் மூணாம் நம்பர் எடுத்துகிட்டு இருந்தாங்க இந்த மாதம் பூராமே. கொஞ்சம் சி போர்டில் மாற்றி எடுப்பாங்க அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். இருக்காங்கிறதையும் பாருங்கள். சி போர்டில் மூணாம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் தான் எனக்கு சி போர்டில் மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக தெரியுது. யாருக்காச்சும் சி போர்டு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எதனால் சி போர்டை கொடுக்குறோம்? ஜீரோவுக்கு ஆறு இல்லையா? ஜீரோ வந்து ஆறாம் நம்பர் வரும், அந்த கணக்கில் நம்ம கொண்டு வரோம். அது மாதிரி ஜீரோவுக்கு ஆறு ஏதாவது மேட்ச் ஆச்சு அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரியா? எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் சரிங்க. இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னத்தின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு எதில் கொடுக்குறோம் அப்படின்னா ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு. ஃபஸ்ட்டு ரெண்டு, அடுத்து ஒன்பது, ஆறு, ஜீரோ. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது போக ப்ளஸ் வந்து அந்த நாலு இதுக்குள்ளே மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது வருதா அப்படின்னு சொல்லி பாருங்கன்னா நாளைக்கு மேபி ஒரு வேளை டபுள்ஸ் அடித்தாலும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இரநூறுங்கும் போதே உங்களுக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்பு வந்துருச்சு, டபுள் ஜீரோ வந்துருச்சு. அதில் அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அடுத்து நமக்கு தொள்ளா ஏழ்நூற்றி நாற்பது நாற்பது அதுலேயும் உங்களுக்கு எல்லாமே ஜீரோ ஜீரோ மேட்ச் ஆகாது. மேபி ஜீரோக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு அதிகபட்சமாக வரலாம்ங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கு ஏதாவது ஜீரோ மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஜீரோ, ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்குள்ளே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இன்றைக்கி எடுக்கப்பட்ட பெண்டிங் நம்பரில் நாலாம் நம்பர் சூப்பராக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நாலு நம்பருக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.